ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையும் நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சவங்க, கூடவே இருக்கிறவங்க எல்லாத்துட்டையும் நம்ம நல்லா அன்பாக இருப்போம். ஆனால் சில டைம் வந்து சில விஷயங்களை நம்ம விட்டு கொடுக்கலைன்னா அவங்க நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வாழ்க்கையை நடத்திட்டு இருப்போம். அவங்க என்ன சொன்னாலும் அதை நம்ம க கேட்டுட்டு அவங்களுக்கு அடி பணிஞ்சு விட்டு கொடுத்துட்ருப்போம். எல்லா விஷயத்தையுமே நம்ம விட்டு கொடுப்போம், ம சகிச்சுட்டு வாழ்வோம். ஏன்னா அவங்க நம்மளை விட்டுட்டு போயிடக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக. ஆனால் அவங்க நம்மளை விட்டு நம்ம விட்டு கொடுத்தாலும் நம்மளை எட்டி உதைச்சிட்டு நம்மளை வேண்டான்னு சொல்லிட்டு போவாங்க. அப்படிப்பட்ட உறவுகளிடம் எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு வீடியோ தான். இதை லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கூட இருந்து நீங்கள் இந்த மு உறவுகள் வந்து முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை நம்ம நீங்கள் அவங்களுக்காக விட்டு கொடுத்துட்டே இருப்பீங்க. ஆனால் ஒரு காலகட்டத்தில் நீங்கள் எவ்வளோதான் விட்டு கொடுத்தாலும் அவங்கள உங்களை புரிஞ்சிக்காமல் திடீர்னு உங்களை எட்டி உதைப்பாங்க, தகாத வார்த்தைகளால் பேசுவாங்க. இதனால நம்ம மனசு காயப்பட்டு கவலைப்பட்டு நம்ம ஒரு மூலையில் போய் முடங்கி போயிருப்போம். இப்படி இருக்காமல் அவங்கக்கிட்ட நம்ம எப்படி வாழ்ந்தால் அவங்க உணர்வாங்க, அவங்களுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போனோம்னா, நம்ம விட்டு கொடுக்குறது போக போக அவங்க எட்டி உதைக்கிறாங்கல்ல, இப்படி நம்ம எட்டி உதைக்கிற அந்த உறவுகள் நமக்கு தேவை இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் விட்டுட்டு வந்துடுங்க. ஏன்னா நீங்கள் விட்டு கொடுத்து போக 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 என்ன ஆகுது அப்படின்னா, நீங்கள் அவங்களுக்கு அடிமையாயிரீங்க. அவங்க நீங்கள் விட்டு கொடுக்கறத பாசிட்டிவாக அவங்களுக்கு நிகராக எடுத்துக்கிட்டு நீங்கள் உங்களை ஓவராக டாமினன்ட் பண்ணி உங்கள் மனசை காயப்படுத்துகிறாங்க. இப்படி அனுதினமும் மனசை காயப்பட்டு காயப்பட்டு அந்த உறவுக்கிட்ட நீங்கள் இருந்து லாஸ்ட்டில் அந்த உறவு உங்களை பிடிக்காமல் உங்களை எட்டி உதைக்கிறது வரை நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது உங்கள் தன்மானம் அங்கே இழந்து போகுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ அனுபவிக்கிற ஒவ்வொரு தவறான, அதாவது கலக்கங்கள், இப்போ அனுபவிக்கிற வேதனைகளுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் எடுத்த தவறான முடிவு. ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா அது நல்லது தானான்னு ஒன்றுக்கு பல முறை நேரம் நீங்கள் யோசிக்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் தவறான முடிவுகளை எடுத்து வாழ்க்கை துணை த சரியாக இல்லாமல் எத்தனையோ குடும்பங்கள் பிரிஞ்சு போய் நிம்மதி இல்லாமல் வாழ்கிறாங்க. அதனால எடுக்கிற முடிவுகள் வந்து கரெக்டான முடிவா அப்படின்னு சொல்லி ஒன்றுக்கு பல முறை யோசித்து நீங்கள் செயல்படும் போது உங்கள் வாழ்க்கையில் வந்து கஷ்டங்கள் வராது, கவலை வராது. அதே போல தான் யாருக்குமே நல்லது செய்தால் நீங்கள் அதை மறந்துடுங்க. ஏன்னா நம்ம நல்லது செய்தால் மறந்துடணும், ஆனால் யாருக்கும் துரோகம் செய்யக்கூடாது, தீமை செய்யக்கூடாது. அதில் வந்து ஸ்ட்ராங்காக இருங்க. ஏன் ஏன்னா திணை விதைப்பவன் திணை விதைப்பான் அறுப்பான், வினை விதைப்பவன் வினை அறுப்பான். நீங்கள் என்னது செய்கிறீங்களோ அது வந்து உங்களுக்கு பிற்காலத்தில் அப்படியே வந்து கடந்து வரும். அதே போல் ஒரு ஒரு செயலை செய்கிறீங்க, அதில் முன்னேறணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆசைப்படுறீங்க, பட் அந்த செயலில் வந்து தோல்வி தான் வர்றது மாதிரி இருக்குது அப்படின்னா உடனே அந்த செயலை விட்டுறாதீங்க, மனம் தளர்ந்து போயிடாதீங்க, ஸ்ட்ராங்காக இருங்க. நீங்கள் அப்படி ஸ்ட்ராங்காக கான்ஃபிடென்ட்டோடு அந்த செயலை நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை வந்து வெற்றி அடையும். அதனால் ஒரு செயல் வந்து கொஞ்சம் தவறுதல் ஆகி தோல்கிறது மாதிரி வந்தாலும் நீங்கள் அதை ஹார்ட் ஒர்க் பண்ணும்போது அங்கே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதே போல தான் தன்னம்பிக்கை தன்னம்பிக்கை மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா நம்ம தன்னம்பிக்கையோடு செயல்படும் போது நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும். அடுத்தவங்க கிட்ட போய் கையேந்தி நின்று அவங்க கிட்ட வந்து ஏதாவது ஹெல்ப்பு கேட்டு போய் நின்று அவங்க தரலன்னா நமக்கு அங்கே தன்மானம் இழக்கப்படுது. இன்னொன்று என்னென்னா, அடுத்தவங்க கிட்ட ஒவ்வொன்றுக்கும் நம்ம போய் கையேந்தும் போது அவங்களுக்கு அடிமையாகிறோம், அவங்கக்கிட்ட அடிமை வாழ்க்கைக்கு நம்ம ஒரு பொருளாக மாறிடும். ஏன்னா அடுத்து இருக்கிறது நம்மக்கிட்ட இருக்கிறது போதும் அப்படின்னு ஒரு மனசில் நம்ம வச்சுட்டு அது கூழோ கஞ்சியோ நம்ம நம்மக்கிட்ட இருக்கிறத நம்ம யூஸ் பண்ணும்போது அங்கே நம்ம தன்மானம் இழக்க நேரிடாது. அதே போல தான் சிலவங்களை பார்த்தீங்கன்னா உறவுகளாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், அலட்சியப்படுத்துவாங்க. முதல்ல புதுசில் நல்ல பாசமாக வச்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போக போக இது தானே இவங்க தானே அப்படின்னு ஒரு அலட்சியம் வந்துடும். இப்படி அலட்சியப்படுத்தும் போது அது என்ன ஆகும் அப்படின்னா அந்த உறவுகள் வந்து நம்மளை கை நழுவி போயிடும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால் ஒரு வண்டி இருக்குன்னு வைங்களேன். அந்த வண்டி புதுசாக நம்ம எடுக்கும்போது அதை பார்த்து பார்த்து பண்ணுவோம். ஆனால் கொஞ்ச நாள் கழிச்ச பிறகு ரொம்ப கேர் பண்ண மாட்டோம். இப்படி நம்ம இருக்கும்போது அது கொஞ்ச நாளையில் என்ன ஆயிரும், அந்த வண்டி வந்து டேமேஜ் ஆயிரும், ஒழுங்காக ஓடாது. சில உறவு முறைகளும் அதே மாதிரி தான். முதல்ல நீங்கள் காண்பிக்கிற அன்பில் அவங்க உங்கள் கூட ரொம்ப இருப்பாங்க, அன்பாக இருப்பாங்க. ஆனால் நீங்கள் அலட்சியப்படுத்தும் போது என்ன ஆகும் அப்படின்னா அவங்க உங்களை விட்டுட்டு போகக்கூடிய ஒரு நெ நிகழ்வு வர நடக்கலாம். ஒரு பொருள் நம்மக்கிட்ட இருந்தால் அதுக்கு அருமை நமக்கு தெரியாது, அது இழந்த பிறகு தான் தெரியும் அதுக்கு அருமை எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் உங் உங்ககிட்ட ஒருத்தங்க வந்து ஒரு ஆலோசனை கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி வைங்களேன், நீங்கள் உடனே என்னன்னாக்கி ஆலோசனை கொடுக்காதீங்க. ஏன்னா யாருனாலும் அவங்க மனசில் ஒரு ஆலோசனைக்குள்ள ஒரு சின்ன ஆன்சரை வச்சுக்கிட்டு தான் நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு அபிப்பிராயம் கேட்குறதுக்கு தான் வந்திருப்பாங்களே தவிர அவங்க மனசில் நீங்கள் என்ன நினச்சிருக்கீங்க, இதை செய்து முடிக்க நீங்கள் என்ன நினச்சிருக்கீங்கன்னு கேட்டுட்டு அவங்க சொல்கிற பதிலை பார்த்துட்டு நீங்கள் வந்து உங்கள் ஆலோசனையை சொல்கிறது ரொம்பவே நல்லது. அது போலவே உங்கள் மனசில் இருக்கிற அந்த வார்த்தையும் உங்கள் கோபத்தில் இருக்கிற அந்த உண்மையான அன்பையும் நீங்கள் சொல்லாமே புரிஞ்சுக்கிற ஒரு உறவு கிடச்சா அந்த உறவு வந்து உண்மையான உறவு. தயவு செய்து அந்த உண்மையான உறவுகளை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா உண்மையான அன்பு நம்மளை விட்டுட்டு போன பிறகு கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். இப்படி யாராவது உங்கள் மனசில் இருக்கிற வார்த்தையினாலும் சரி, கோபத்தில் இருக்கிற அந்த உண்மையான ஒரு அன்பையும் உணர்ந்துக்கிட்டவங்க இருந்தாங்கன்னா அவங்கள வந்து மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். அதே போல தான் வாழ்க்கை, நம்ம வாழ்க்கையில் பிறப்புங்கிற ஒரு நிகழ்வு வந்திருக்கோம்ல, நிகழ்வு, அதை மறந்துடுங்க. ஏன்னா பிறப்பு வந்து இனி அதை நினச்சி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதே போல தான் நம்ம வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்கிற விஷயங்களையும் நம்ம என்னன்னாக்கி டேக் it ஈஸியாக எடுத்துடணும். ஏன்னா எதையும் யோசித்து யோசித்து நம்ம கவலைப்பட்டுட்டு இருந்தோம்னு வைங்களேன், அங்கே எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையவே கிடையாது. வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் மாறி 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 வர்றது தான் வாழ்க்கை. இப்போ ஒரு காயின்ஸில் ஹெட்டு ஒரு பக்கமும் டெய்ல் ஒரு பக்கமும் இருக்குது. ஒரு நாள் ஹெட்டை போ விழுந்த சுண்டி விடும்போது ஹெட்டு விழுந்துனா அடுத்த டைம் வந்து டெய்ல் விழும். அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலையும் ஒரு டைம் வந்து நமக்கு துன்பம் வந்ததுன்னா இன்னொரு டைம் வந்து இன்பம் வரும். அதனால துன்பமான நிகழ்வுகளை நினச்சி நினச்சி நீங்கள் கவலைப்படவே படாதீங்க. வாழ்க்கையில் ரெண்டுமே மாறி மாறி வர்றது தான் வாழ்க்கை. அதே போல் எப்போவுமே தன்னம்பிக்கையோடு இருங்க. என்னால் எல்லாமே செய்ய முடியும், நான் எல்லாம் பார்த்துக்குவேன் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான ஒரு எண்ணத்தை எண்ணத்தோட நம்ம வந்து இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில் வந்து வெற்றி வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல தான் வாழ்க்கைங்கிறது நிறைய அனுபவங்களை கொண்டு வரும். நமக்கு கஷ்டம் வரும்போது அந்த கஷ்டத்தில் வளைஞ்சி நெளிஞ்சி, அதாவது அதுக்கேற்றவாறு நம்ம மாறி வாழ கற்றுக்கணும். இப்படி கற்றுக்கும் போது நம்மளுக்கு அந்த இழப்புகள்னாலும் சரி துன்பங்கள்னாலும் சரி பெரிய அளவு காயத்தை ஏற்படுத்தவே படுத்தாது. அதே போல் சிலவங்களை பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் நான் செய்ததான் சரி அப்படின்னு சொல்லி பெரிய வாதாடவே செய்வாங்க. அப்படி அவங்க செய்ததெல்லாம் சரி, அவங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லி தனக்குத்தானே பெருமையாக பேசிக்குவாங்க. அடுத்தவங்கள குறை சொல்லுவாங்க, ச்சே இவனுக்கா இதெல்லாம் ஒன்றுமே தெரியாது, எனக்கு பாரு எல்லாம் தெரியும் அப்படிம்பாங்க. இப்படி குறை சொல்கிறவங்கள நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க. அப்படி குறை சொல்கிறவங்க அடுத்தவங்கள ஏமாற்றி பொழைக்கிறாங்க. அதனால் நீங்கள் என்ன சொல்லணும்னா, நீங்கள் குறை சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானாக என்னால் எனக்கு எதுவுமே தெரியாது, பட் யாரையும் ஏமாற்ற தெரியாதுன்னு ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிட்டு வெளியே வாங்க. அதே போல தான் சின்ன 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 விஷயங்களை இதுதானே அப்படின்னு சொல்லி நிசாரமாக விட்டுறாதீங்க. ஏன்னா சின்ன சின்ன கற்கள் தான் நம்ம தடுக்கி உள்ளதுக்கு காரணமாகவே இருக்கும். ஒரு பெரிய பாறை இருந்துன்னா அதை பார்த்து கேர்ஃபுல்லாக நம்ம என்ன செய்திருவோம், அதை தாண்டி செல்ல அப்படியே வளைஞ்சு நெளிஞ்சு நடந்து வந்துடுவோம். ஆனால் சின்ன சின்ன கற்கள் இது சின்ன விஷயம் தானே அப்படின்னு நினச்சிட்டு நிசாரமாக ஹேண்டில் பண்ணுவோம். அதே போல் தான் சின்ன சின்ன வாழ்க்கை தான் நம்ம தடி வா சின்ன சின்ன வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் தான் நம்ம தடுக்கி விழுறதுக்கு பெரிய காரணமாகவே இருக்குது. அதே போல தான் பகைவர்கள் செய்யக்கூடிய தப்பை தட்டி கேட்காம விலகி போனோன்னா, ஏதாவது ஒருத்தங்க ஒரு தப்பு செய்கிறாங்க, அது நம்மளுக்கு பிடிக்காதவங்களா இருக்கும். அப்படி அவங்க தப்பு செய்தாங்கன்னா நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி நம்ம தட்டி கேட்காம விலகி போனோன்னா நம்ம அந்த தப்புக்கு உறுதுணையாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி தான் அர்த்தமே தவிர நம்ம அந்த தப்பை க தட்டி கேட்கணும். ஏன்னா நம்ம சின்ன சின்ன தப்புக்கு தட்டி கேட்கும்போது தான் இந்த உலகத்தில் வந்து நிறைய பல நன்மை விஷயங்கள் நடக்கும். அது போலவே ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் நம்ம சிலவங்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும், அவங்களுக்கு நம்மளை பிடிக்காது. உடனே என்ன பண்ணுறது, பையன் என்னட்டு என்கிட்ட அன்பாயிரு, என்கிட்ட பாசமாயிரு அப்படின்னு சொல்லி பின்னாலே நம்ம கெஞ்சிட்டு பின்னாலே நம்ம கெஞ்சிட்டு போகும்போது அவங்களுக்கு நம்மளை பார்க்கும்போது ஒரு ஏளன பொருளாக தான் தெரியுமே தவிர அவங்கக்கிட்ட இருந்து உண்மையான அன்பு கிடைக்கவே கிடைக்காது. அதனால உண்மையான அன்புக்காக யாருக்கிட்டேயும் போய் நம்ம பிச்சை எடுத்துகிட்டு நிற்காதீங்க. அதே போல் நீங்கள் விட்டு கொடுத்துட்டு போயிட்டே இருக்கீங்க, அவங்க வந்து அதை புரிஞ்சிக்காமல் உங்களை எட்டியே உதைச்சிட்டு இருக்காங்கன்னா தயவு செய்து நீங்கள் அவங்கள விட்டுருங்க. ஏன்னா நீங்கள் விட்டு கொடுத்து உங்களுக்கு மனசு காயம்தான் ஏற்படுமே தவிர அங்கே ஒரு சந்தோஷம் உங்களுக்கு வாழ்க்கையில் கிடைக்க போகிறவே கிடைக்கவே கிடைக்காது. இதை நீங்கள் என்றைக்கு உணர்ந்தீங்களோ அன்னைக்கு தான் நீங்கள் அந்த உண உறவுகளை விட்டு வெளியே வருவீங்க. தயவு செய்து நீங்கள் விட்டு கொடுத்துட்டு போகக்கூடிய உறவுகள் உங்களை எட்டி உதைக்குதா, தயவு செய்து அந்த உறவுகிட்டேருந்து நீங்கள் வெளியே வர்றது ரொம்பவே நல்லது. உங்கள் தன்மானம் காப்பாற்றப்படும். போகிறீங்கன்னா போங்க அப்படின்னு சொல்லி வெளியே வந்துருங்க. இதுவே உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் அப்லோட் ஆகும். Okay, bye.